அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டங்களில் என்னென்ன அலகுகள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் நம்மளுடைய தமிழ் இலக்கணத்தோட ஃபண்டமெண்டல் பேசிக் என்ன அப்படிங்கிறதையும் மட்டும் நம்ம இந்த வீடியோவில் இந்த கிளிப்பில் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தேர்வுகள்லையுமே அனைத்து நிலையான தேர்வுகள்லையும் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய தேர்வுகளில் பார்த்திங்கன்னா நம்ம நான் interview post, interview post, group 1 எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வைக்கிறாங்க. ஸோ நம்ம நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, இன்டர்வியூ போஸ்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸோட நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா இந்த பார்ட் 1ல் சரிங்களா 10ஆம் வகுப்பு தரத்திலான 100 வினாக்கள் எலிஜிபிலிட்டி, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 6 வகையான அலகுகளை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்திங்கன்னா அந்த தகுதி தேர்வில் 100 வினாக்களில் 40 வினாக்கள் நம்ம எடுத்தோம்னா தான், அதாவது நம்ம 40 வினாக்கள் சரியாக நம்ம பதிலளித்தோம் மட்டும்தான் அப்படின்னா மட்டும்தான் பார்ட் பிக்கு, அதாவது ஜிகேக்கு வந்து அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து கருத்தில் எடுத்துக்கிறாங்க, தேர்வில் எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்போ அதனால் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்வாக நம்ம அதை கன்சிடர் பண்ணணும். ஸோ இது 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட வினாக்களாக இருந்தால் கூட சமீப காலங்களாக நம்மளுடைய அந்த ஸ்கில்லை, அந்த தமிழ் ஸ்கில்லை வந்து அதிகப்படியாக சோதிக்கிற வகையில் வந்து இவங்க வினாக்கள் இப்போ கேட்குறாங்க. ஸோ அதனால் இது முக்கியத்துவம் பெறுது. நம்ம இந்த சீரியஸில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா, இந்த கிளிப்பில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இதில் என்னென்னலாம் இருக்குது, எப்படி எப்படிலாம் நம்ம எளிமையாக வந்து அதை ஸ்கோர் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அலகு 1ல் இலக்கணம் கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து 25 வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ எளிமையாக நம்ம தெரிஞ்சக்கூடிய விஷயங்கள் தான். பொதுவாக வந்து தமிழோட பேசிக்ஸு தமிழில் பார்த்திங்கன்னா இலக்கணம், இலக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இலக்கணத்தில் நம்ம அனைவரும் அறிஞ்சது தான். ஸோ எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, ஸோ இந்த மாதிரி இலக்கணத்தை வகைப்படுத்துகிறாங்க. ஸோ அதில் வந்து முதல்ல இந்த இலக்கணம் அப்படிங்கிற ஒரு வகையான ஒரு செட் ஆஃப் இதில் பார்த்திங்க அப்படின்னா தலைப்புகளில் பார்த்திங்கன்னா 25 வினாக்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அலகுல பார்த்தீங்கன்னா சொல்லகராதி கொடுத்துருக்குறாங்க. இதுலேருந்து ஒரு 15 வினாக்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அலகுகள் எல்லாமே நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 37 வகையான தலைப்புகள் தான் இருக்கும். அந்த வகையான தலைப்புகள்லேயே தான் மீண்டும் மீண்டும் அவங்க 10ஆம் வகுப்பு தரத்தில் புத்தகத்தில் இருக்க விஷயங்களை கேட்குறாங்க. ஸோ மூணாவது அலகு பார்த்தீங்கன்னா எழுதும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அலகுல 15 வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ இதில் தான் நம்ம படித்த அந்த இலக்கணம், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இதெல்லாமே வரும்.
அலகு 4ல் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா டெக்னாலஜி சார்ந்த இப்போ நவீனமயமாதல் சார்ந்த அந்த கலைச்சொற்கள் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாட புத்தகங்களோட தமிழ் இலக்கண பகுதிக்கு பின்புறம் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வினாக்கள் வந்து அவங்க கேட்குறாங்க. ஸோ இதில் உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. சர்ச் இன்ஜின்னா என்ன, மைக்ரேஷன், மரபணு, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாசித்தல் திறன், வாசித்தல் திறனும் அதை புரிஞ்சுக்கிறத பற்றியும் அதுலேருந்து ஒரு 15 வினாக்கள் கேட்குறாங்க. இது எளிமையாக தான் இருக்கும். ஒரு பாரா இருக்கும், ஒரு பாராவை கொடுத்துட்டு ஒரு செட் ஆஃப் பாரா இருக்கும். இல்லை அப்படி இல்லைன்னா தமிழ் புத்தகங்கள்லேருந்து, சிறப்பு தமிழ் புத்தகங்கள்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த தொகுப்புகளை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 5 வினாக்கள் வரைக்கும் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி 3 பாரா கேட்பான் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து 6வது அலகு எளிய மொழிபெயர்ப்பு, இதுதான் டிரான்ஸ்லேஷன். ஸோ ஏழாவது பார்த்தீங்க அப்படின்னா 7வது அலகு வந்து இலக்கியம், தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டு. ஸோ இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து திருக்குறள் இது தொடர்பான செய்திகளை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். இதில் வந்து 20 வகையான அதிகாரங்கள் மட்டும் நம்ம படிக்கணும்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம ஒவ்வொரு வகுப்புகள்லையும் அந்த அதிகாரங்கள் என்னென்ன, எப்படி திருக்குறள் எளிமையாக கேட்குறாங்க ஸோ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதை தொடர்ந்து அறிஞர்கள், தமிழுக்கு தொண்டாற்றிய அறிஞர்கள் சார்ந்த விஷயங்கள் ப்ளஸ் வந்து அறநூல்கள் பற்றி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வருங்காலங்களில் பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இலக்கணத்தோட பேசிக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சதான், எல்லாரும் வந்து இலக்கணம்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டம், அதுவும் தமிழ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஜிகேக்கும் இது அதிகமாக பயன்படும். ஏன்னா அந்த தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. ஸோ அந்த யூனிட் 6ல் வந்து அந்த விஷயங்கள் நிறைய வந்து நமக்கு ஜிகேலையும் வருது. ஸோ அதனால் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கஷ்டமான போஷமாக இருக்கக்கூடிய இலக்கணத்தை பற்றி ஓரளவுக்கு ஓவர் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, எந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் மொழியோட இலக்கணம் பார்த்தீங்கன்னா 5 பிரிக்கிறாங்க, 5 வகையாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ இதில் வந்து எழுத்து பார்ப்போம். நம்ம வழக்கமாக தெரியும். ஸோ எழுத்துறதுங்கிறது வந்து இது வந்து ஒளி வடிவமாக எழுப்பக்கூடியதும் ஒரு வரி வடிவமாக எழுதப்படுவோம் தான். இதெல்லாம் சும்மா ஒரு டெஃபினேஷன் தான், இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூ போயிடுவோம். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எழுத்தை உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்துன்னு பிரிக்கிறாங்க. ஸோ அதாவது உயிர், மெய். நம்ம உடலுக்கு வந்து உயிர் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா காற்று இருந்தால் தான் உயிர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மொழியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உயிரெழுத்து வந்து காற்றுனால் பிறக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அதனால் உயிரெழுத்து சொல்கிறாங்க. நம்ம யூஸ்வலாக நம்ம தெரிஞ்சது தான் ஆலேருந்து அக்கு வரைக்கும். சரிங்களா? இருக்கிறது அந்த 12 வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் குறில் நெடில் இருக்குது. 5 எழுத்துக்கள் குறில், 7 எழுத்துக்கள் வந்து நெடில். ஓகே. ஸோ அடுத்து வந்து மெய் எழுத்துக்கள். மெய்னா உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. இந்த உயிருக்கு முதன்மையானது காற்று, இதுவும் கேட்பாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டிருக்கிறாங்க அந்த வினாக்கள்லாம். ஸோ அதை பார்த்துக்கணும். அடுத்து மெய்னா உடம்பு. ஸோ உடம்பு அப்படிங்கிறது வந்து இந்த உடம்புல இருந்து பிறக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ஸோ மெய்யெழுத்து இது வந்து ஒரு 18 இருக்குது, பார்ப்போம். இங்கே பாருங்கள். ஸோ உயிரெழுத்துக்கள் வந்து எத்தனை சொல்லியிருந்தோம்? உயிரெழுத்துக்கள் 12 சொல்லியிருந்தோம் இல்லையா? உயிரெழுத்துக்கள் 12 சொல்லியிருந்தோம். இதில் பாருங்கள், ஆலேருந்து அவு வரைக்கும் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த 5ம் வந்து குறுகி ஒலிக்கும். ஸோ மீதி இருக்கிற 7 எழுத்துக்களும் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது 7 வந்து நீண்டு ஒலிக்கும். சரிங்களா? ஸோ இது ஒன்றும் இல்லை. ஸோ அதே மாதிரி இங்கே சொல்லியிருந்தோம், 5 எழுத்துக்கள் குறுகி ஒலிக்கும், 7 எழுத்துக்கள் வந்து நீண்டு ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்து பாருங்கள், மெய் எழுத்துக்கள். நம்ம வழக்கமாக சொன்னதான் அந்த மெய் எழுத்துக்கள். இப்போ பாருங்கள், இப்போ மெய் எழுத்துக்கள் வந்து நம்ம எளிமையாக எழுதுறது எப்படி? ஏன்னா இதுலேருந்து கான்செப்ட் இது. அகரவரிசைப்படி எழுதுக கேட்பாங்க. அகரவரிசைப்படி எழுதுக கேட்பாங்க. மெய்யெழுத்துக்கள் 18 இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து கசட தபர, கசட தபர வல்லினம், ஞனன ஞமன மெல்லினம், எரழ வளல இடையினம். ஸோ இந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். இதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அகரவரிசைப்படி எழுதுக கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்ம உயிரெழுத்து கொடுக்கணும். ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்ம இந்த மெய்யெழுத்துக்களில் இருக்கக்கூடிய வகைகளுக்கு கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கசட தபர அந்த இதை வந்து நிறைய பேர்த்துக்கு நமக்கு இதில் ஏதாவது பிழைகள் ஏற்படா வண்ணம் நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எழுதிக்கிறோம். ஸோ கான்யா, சான்யா, டானா, தானா, பா, மா, அப்புறம் எரள, வளல, அரானா. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த மாதிரி எழுதிக்கணும். இந்த மாதிரி எழுதுனா நமக்கு பிழைகள் ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். ஸோ இது வந்து எங்கே நமக்கு உதவியாக இருக்கும்னா அகர வரிசை படி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதுலேருந்து ஒரு 3-4 வினாக்கள் கேட்பாங்க. ஸோ இந்த அகர வரிசை படி எழுதுறதுக்கு நமக்கு நிறைய உதவி புரியும் இந்த மாதிரி எழுதுறது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்துக்கள் பார்க்கணும், அப்புறம் மெய் எழுத்துக்கள் பார்க்கணும், அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்கணும். சரிங்களா? உயிர்மெய் ரெண்டும் சேர்ந்து இருக்கும். ஸோ இதன்படி வந்து நம்ம வரிசைப்படி இதை வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். ஸோ இது கேட்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சிலபஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மாத்திரை என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த கண் சிமிட்டுறோம் இல்லைங்களா, அந்த அளவு தான். இல்லைன்னா வந்து ஒரு அந்த ஒரு கை இது பண்ணுறோம் இல்லைங்களா, ஸோ எப்படி சொல்கிறது உங்களுக்கு, அந்த மாதிரி அளவிலான ஒரு கால அளவு தான் அது. ஸோ கை நொடிக்கு இருக்கக்கூடிய ஒரு கால அளவு தான் சொல்கிறாங்க. பொதுவாக இது குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரையும் நெடிலுக்கு வந்து இரண்டு மாத்திரையும் இரண்டு மாத்திரை அளவும் இருக்கும். இந்த மெய்யெழுத்துக்கு வந்து அரை மாத்திரை, இதெல்லாம் வினாக்களில் கேட்பாங்க. மெய்யெழுத்துக்கள் வந்து அரை மாத்திரை அளவே ஒலிக்கக்கூடியது. ஸோ அடுத்ததாக வந்து உயிர்மெய் எழுத்து, நம்ம யூஸ்வலாக தெரிஞ்சது தான். உயிரெழுத்தும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்ததுனால பிறக்கக்கூடியது உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தம் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குது. ஸோ இதை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஸோ மெய்யோட உயிர் குறில் சேர்ந்ததுன்னா உயிர்மெய் குறில், மெய்யோட நெடில் சேர்ந்ததுன்னா உயிர்மெய் நெடில். சரிங்களா? ஏன்னா இரு வகைப்படுத்தலாம். ஸோ இதில் எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது நமக்கு. இதில் நம்ம இப்போ இது ஒரு ஷார்ட்டாக ஒரு ரீகேப் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்தில் வந்து உயிரெழுத்து சொல்லியிருந்தோம், 12 சொல்லியிருந்தோம். ஸோ இதில் 5 குறில் 7 நெடில் சொல்லியிருந்தோம். மெய்யெழுத்து 18 சொல்லியிருந்தோம். வல்லினம், மெல்லினம், இடையினம் சொல்லியிருந்தோம். அப்போ தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 30. இது கேள்வி கேட்பாங்க, தமிழ் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்பா 30 தான் சொல்லணும், 247 சொல்லக்கூடாது. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா தான் உயிர்மை 211ஐயும் ஆயுத எழுத்து 1ஐயும் சேர்த்து 247 அப்படின்னு சொல்லணும். ஸோ இதில் மாத்திரைனா என்னன்னு சொல்லியிருந்தோம். மாத்திரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கால அளவு. சரிங்களா? அந்த ஒரு எழுத்து எழுதும் போது இல்லை சொல் உச்சரிக்கும் போது இருக்கக்கூடிய கால அளவு, அது கண் இமைக்கும் முடியாக இருக்கலாம், இல்லை கை நொடிக்கிறதும் இருக்கலாம். ஸோ இது வந்து குறிலுக்கு ஒரு மாத்திரை அளவும் நெடிலுக்கு 2 மாத்திரை அளவும் ஒலிக்கும். ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை அளவு, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை அளவு. ஸோ இதளவுக்கு தெரிஞ்சால் போதும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நம்ம சார்பெழுத்துக்களை பற்றி படிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.